காத்யாயன முனிவருக்கு பிறந்த காத்யாயனி தேவி நவதுர்க்கைகளில் ஆறாவது, நவராத்திரியில் ஆறாவது நாளில் வழிபடப்படுகிறார். காத்யாயனி தேவி 4 கைகளுடன் சிங்கத்தின் மீது சவாரி செய்து வாள் மற்றும் தாமரை மலரை ஏந்தியபடி மற்ற 2 கைகளும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் பாதுகாப்பையும் வரங்களையும் குறிக்கும் வகையில் சித்தரிக்கப்படுகிறார். அவள் பெரும்பாலும் பிரகாசமான தங்க நிறம், கடுமையான கண்கள் மற்றும் தெய்வீக ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவள். கடுமையானதாக இருந்தாலும் அவளுடைய முகம் ஒரு இரக்கமுள்ள மற்றும் பாதுகாப்பு வெளிப்பாட்டை கொண்டுள்ளது. பக்தர்களின் தாயாகவும் பாதுகாவலராகவும் அவளுடைய பங்கை எடுத்துக் காட்டுகிறது. கொடுங்கோல் அசுர மகிஷனை அரக்கனை வதம் செய்து கொன்ற சிவப்பு நிறத்தில் துர்கா தேவியின் அவதாரம் தைரியத்தை வெளிப்படுத்துவதாக காட்டப்படுகிறது. போர் வீரர் தெய்வம் என்று அழைக்கப்படும் இவர் தேவியின் மிகவும் வன்முறை வடிவங்களில் ஒன்றாக கருதப்படுகிறார். தேவர்கள் தங்கள் துயரத்தில் விஷ்ணுவை தேடிய போது அவரும் அவரது கட்டளைப்படி சிவன், பிரம்மா மற்றும் பிற கடவுள்களும் தங்கள் கண்களிலிருந்தும் முகங்களிலிருந்தும் அத்தகைய சுடர்களை வெளியேற்றினர். இதனால் ஒரு பிரகாச மலை உருவானது. அதிலிருந்து 1000 சூரியங்களைப் போல பிரகாசிக்கும் 3 கண்கள், கருப்பு முடி மற்றும் 18 கைகள் கொண்ட காத்யாயனி வெளிப்பட்டார். சிவன் அவளுக்கு தனது திரிசூலத்தையும், விஷ்ணுவை ஒரு சுதர்சன சக்கரம் அல்லது சக்கரத்தையும், வருணனை ஒரு சங்கையும், அக்னி ஒரு ஈட்டியையும், வாயு ஒரு வில், சூரியனை அம்புகளால் நிறைந்த அம்பரா தூணியையும், இந்திரனை ஒரு இடியையும், குபேரனை ஒரு கதாயுதத்தையும், பிரம்மா ஒரு ஜபமாலை மற்றும் நீர் கலசத்தையும், காலம் ஒரு கேடயத்தையும் வாளையும், விஸ்வகர்மா ஒரு போர் கோடரி மற்றும் பிற ஆயுதங்களையும் கொடுத்தார். இவ்வாறு கடவுள்களால் ஆயுதம் ஏந்தி வணங்கப்பட்ட காத்யாயனி மைசூர் மலைகளுக்கு சென்றார். அங்கு அசுரர்கள் அவளைக் கண்டு அவளுடைய அழகால் மயங்கி தங்கள் மன்னரான மகிஷாசுரனிடம் அவளை விவரித்தனர். அவர் ஆர்வமாக இருந்தார். அவளுடைய கையை கேட்டதும் அவள் அவனிடம் போரில் வெல்ல வேண்டும் என்று சொன்னாள். அவன் மகிஷனின், அதாவது காளையின் வடிவத்தை எடுத்து போரிட்டான். இறுதியில் துர்க்கை தன் சிங்கத்திலிருந்து இறங்கி காளையின் வடிவத்தில் இருந்த மகிஷனின் முதுகில் குதித்து தன் மென்மையான கால்களால் அவன் தலையில் பயங்கரமான பலத்தால் தாக்கியதால் அவன் உணர்வற்ற நிலையில் தரையில் விழுந்தான். பின்னர் அவள் தன் வாளால் அவன் தலையை வெட்டினாள். அதனால் மகிஷாசுரனை கொன்ற மகிஷாசுரமர்த்தினி என்று அழைக்கப்பட்டாள். கிழக்கு இந்தியாவில் மகா சஷ்டி இந்த நாளில் மற்றும் ஷர்திய துர்கா பூஜையின் தொடக்கத்தில் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் மரத்துறை பகுதியில் உள்ள ஸ்ரீ காத்யாயனி அம்மன் கோயில் உள்ளது. மேலும் தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர் நகரில் நெல்லித்தோப்பு கோவிலூரிலும் ஸ்ரீ காத்தாயி அம்மன் கோவில் உள்ளது. யோகா மற்றும் தந்திரம் போன்ற அவள் ஆறாவது ஆக்யா சக்கரம் அல்லது மூன்றாவது கண் சக்கரத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த புள்ளியில் கவனம் செலுத்துவதன் மூலம் அவளுடைய ஆசீர்வாதங்கள் பெறப்படுகின்றன.